Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 9/8/2024 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நிர்மல் கம்பெனியுடைய ட்ரா தான் இருக்குது. நிர்மல் கம்பெனி வெள்ளிக்கிழமை, சரிங்களா? இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுலேயும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. அதாவது நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் பேசிக்காக ஆடுவாங்க. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஆனால் நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நம்ம கொஞ்சம் ஃபேவரட்னே சொல்லலாம். தெளிவான ஒரு நம்பர் கொண்டு வந்திருக்கோம், தெளிவான ஒரு வின்னிங் கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி நமக்கு நேற்று கொடுத்தோட இன்றைக்கி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்கோம். கொஞ்சம் மாறுபட்ட நம்பர்கள் வந்திருக்கு. நம்ம கூட அதில் கூட கொஞ்சம் அவசரப்பட்டுறோம். ஆல் போர்டில் ரொம்ப தெளிவாக கொண்டு வந்திருக்கோம். ஒரு சூப்பரான வின்னிங் கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அது அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள், சரிங்களா? செமையாக ஒரு வின்னிங் வரக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 710, சரிங்களா? அதே மாதிரி 751, அதே மாதிரி 392, சரிங்களா? இதுதான் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர். அதே மாதிரி இந்த வாரம் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் நிர்மல் கம்பெனியில் நமக்கு என்ன அடிச்சிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இந்த மாதம் நிர்மலில் ஃபஸ்ட்டு வந்து 253, சரிங்களா? 253 தான், 253, சரிங்களா? இதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கோ. ஏன்னா எப்பயுமே நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஓல்டு ரிசல்ட் ரொம்ப முக்கியம். அது எப்பயுமே வச்சு ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதனால தான் நம்ம எப்பயுமே நிர்மல் கம்பெனியில் மட்டும் விடாமல் நம்ம 255, அதாவது போன வாரம் ரிசல்ட்டு நம்ம கொண்டு வரோம், சரிங்களா? போன வாரம் ரிசல்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும், சரிங்களா? ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 290, 249 ரெண்டாம் நம்பர் திரும்ப வச்சுட்டாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி தான் நம்ம கொண்டு வந்து வைப்பாங்க. அதே மாதிரி 775 திரும்ப வந்து நமக்கு 7 நம்பர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி திரும்ப திரும்ப கொண்டாந்து கொடுத்துருவாங்க. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 552 கொண்டாந்து கொடுத்தாங்களா? அடுத்த ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 253 ரெண்டாம் நம்பர் கொண்டாந்து கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி மறுபடியும் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி ரெண்டு ட்ராவுக்கு ஒருக்க ரெண்டு ட்ராவுக்கு ஒருக்க மாறிடும். அதே மாதிரி மாறக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதனால தான் நம்ம சொல்கிறோம், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ட்ராவ்லேயும் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. இதில் என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம், சரிங்களா? 7ஆம் நம்பர் மேட்ச் ஆயிருக்கு. அதே மாதிரி இதுலேருந்து நமக்கு 6ஆம் நம்பர் மேட்ச் ஆயிருக்கு. அப்போ அதே மாதிரி நமக்கு இதுலேயும் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நம்ம கணக்கில் எடுத்து கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு இதுதான் நமக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இருக்குது. அதாவது 710, 751, 392, 253, சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக இந்த ட்ராவுக்கு சம்மந்தமான நம்பராக இருக்குது. இந்த நம்பர்லாம் பேஸ் அடிப்படையாக வச்சு நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் தெளிவாக பார்த்தலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்க போகிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும், சரிங்களா? அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியமான நம்பர். ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நிர்மல் கம்பெனியில் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நிர்மலை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் ஆல்மோஸ்ட் ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. அந்த மாதிரி எதுவும் உங்களுக்கு பெண்டிங் நம்பர் இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம் இல்லையா? அதுக்காக தான் கொடுக்குறோம், சரிங்களா? அதே மாதிரி A board, B board, C board ஏதாவது நீங்கள் ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் ஏதாவது யோசிச்சு வச்சிருப்பீங்க இல்லையா? அந்த நம்பரில் எப்படி பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா pending number most of the time வந்து நமக்கு மேட்ச் ஆகிடும். இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் வீக்லி ட்ரா வெள்ளிக்கிழமை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நமக்கு மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகாமல் போகாது, சரிங்களா? அது மாதிரி A board, B board, C board அதே மாதிரி நமக்கு பார்க்கலாம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பரை வந்து ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 18 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 7 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து உங்களுக்கு 1 0. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் 5, சி போர்டில் 7. அதே மாதிரி வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1, சி போர்டில் வந்து உங்களுக்கு 2 நாளாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் 16, சி போர்டில் உங்களுக்கு 8. அதே மாதிரி 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 0, சி போர்டில் உங்களுக்கு 19. அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 34, பி போர்டில் 11, சி போர்டில் வந்து 3. சரிங்களா? அதே மாதிரி 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8, சி போர்டில் 16. அதே மாதிரி 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 13, பி போர்டில் 25, சி போர்டில் வந்து உங்களுக்கு 1. அதே மாதிரி 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 2, சி போர்டில் 4. அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 1, பி போர்டில் 3, சி போர்டில் 16. அப்போ இதில் வந்து நமக்கு அந்த 6ஆம் நம்பரு, சரிங்களா, 6ஆம் நம்பரு பெண்டிங்கில் இருக்க நம்பர் எதையுமே நம்ம கணக்கில் கிடைக்கல. நமக்கு அதுக்கு பதிலாக வேறு நம்பர் தான் டோட்டலாகவே வேறு மாதிரி கிடச்சிருக்கு. சரிங்களா? பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நம்பர்கள் நம்ம கணக்கில் சுத்தமாக இருக்கிறதுனால நம்ம கொடுக்குறோம். இந்த மாதிரி நமக்கு வந்து 751க்கு சுத்தமான நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது இப்போ நம்ம கொடுத்துருக்க நம்பரு பக்காவாக மேட்ச் ஆகுது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? செம்மையாக மேட்ச் ஆகும். மேட்ச் ஆகும். 751க்கு என்னங்க வரும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ நம்ம கொடுக்க போகிற நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் கொடுக்குறோம், ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். அதே மாதிரி பி போர்டில் ரொம்ப மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் கொடுக்குறோம். அதே சேம் டைம் வந்து நமக்கு சி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் கொடுக்குறோம். இந்த 3 நம்பருமே நமக்கு இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. அது எது உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. நீங்கள் கொஞ்சம் கணக்கு வச்சுருப்பீங்களே, ஒரு நம்பர் ரெண்டு நம்பரு, அதில் நம்ம கொடுக்குற நம்பர் உங்களுக்கு மேட்ச் பண்ணால் கூட ஓரளவுக்கு நீங்கள் ஏபிபிசிஎஸ்சி எது ஒரு ரெண்டு நம்பர் எடுக்கிறதுக்கான சான்ஸும் கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்க, 710. அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து 711. அதே மாதிரி ட்ரையல் நம்பர் வந்து ரிசல்ட்டை பொறுத்து நமக்கு ட்ரா நம்பர் வந்து 392. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக இருக்குது. இதுலேருந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 8ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக என்னோட கணக்கில் இருக்குது. 8 நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. 4ஆம் நம்பர் இருக்குது, 9ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. 5ஆம் நம்பர் இருக்குது, 0க்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. 2ஆம் நம்பர் இருக்குது, 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. நேற்று கொடுத்த நம்பர் நீங்கள் மாற்றி கொடுத்தீங்கன்னா இல்லை, நேற்று அதே தான் கொடுத்துருக்கேன், மாற்றி கொடுக்கல. இதில் என்ன நான் 3ஆம் நம்பர் மட்டும் நம்ம கொண்டு வரல. 3ஆம் நம்பரு அதுக்கு பதிலா 8ஆம் நம்பர் கொண்டு வந்துருக்கோம். 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு அதில் கிடச்சிருக்கு ஆல் போர்டில். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. ஏன்னா இங்கேயும் 3 நம்பர் இருக்குது, மறுபடியும் ஒரு 3 நம்பருக்கான வாய்ப்பு இருக்குன்னு காமிக்குது. அதனால தான் 3ஆம் நம்பர் கொண்டு வந்திருக்கு. 8ஆம் நம்பர் தூக்கிட்டு 3ஆம் நம்பர் கொண்டு வந்திருக்கு. அவ்வளோதான் வித்தியாசம். அங்கே கொடுக்கப்பட்ட நம்பர் அப்படியே இங்கே கொடுத்துருக்கேன், வேறு ஒன்றுமே மாற்றலை. சரிங்களா? ஆனால் இதில் வந்து இந்த ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இதில் கன்ஃபார்ம் நம்பர் 2 நம்பர் இருக்குது, கன்ஃபார்ம் 3 நம்பருமே இருக்குது. மேபி 2 நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் ஏ போர்ட்லேயும் அதே மாதிரி பி போர்ட்லேயும் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் கிடச்சிருக்கு. சரிங்களா? ஏபியில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங், ஏபியில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு 2 நம்பர் கிடச்சிருக்கு. சி போர்டு கூட நமக்கு எப்போயுமே சி போர்டு தான் ஹைலைட்டாக கொடுப்போம். பட் சி போர்டை விட நமக்கு ஏபியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அது என்ன நம்பருங்கிறது நம்ம கடைசியில் பார்த்தலாம். கண்டிப்பாக நீங்கள் அது ஏன்னா உங்களுக்கு அப்போ தான் புரியலன்னா புரியாது. சரிங்களா? அதே மாதிரி பவர் ஃபோன் நம்பரை பொறுத்த வரைக்கும் 425, 345, 452, 390, 389, அதே மாதிரி 902, 907, 852, 345, 452, 890, 907, 452. இதுதான் நமக்கு பேசிக்காக இருக்குது. இந்த நம்பரை கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதே பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணாலும் கொஞ்சம் சிறப்பாக தான் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரை தான் நம்ம இன்றைக்கி கொடுக்க போகிறோம். அதில் உங்களுக்கு ஏதாவது பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் எனக்கு இல்லைங்க இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா எடுத்துகிட்டு வரலாம். நான் கொடுக்குறதே உங்களுக்கு ஓரளவுக்கு மேட்சாக தான் கொண்டு வந்திருக்கேன். அந்தளவுக்கு எஃபெக்டான நம்ம நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 42, 25, 34, 45, 48, 52, 38, 89, 97, 90, 97, அதே மாதிரி 95, 42, 45, 89, 97, அதே மாதிரி 27, 79, சரிங்களா? இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு இன்றைக்கி என்ன நம்பருங்க வரும், இதெல்லாம் நமக்கு சும்மா ஒரு காமனாக கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஆனால் ரொம்ப ரீசன் என்னென்னா நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 751, சரிங்களா? இதுதான் அடிக்கப்பட்ட நம்பர். இதில் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் என்னன்னா இப்போ தெளிவாக சொல்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஏபிபிசிஎஸ்சி என்னன்ட்டு நம்ம தெளிவாக சொல்லிடலாம், சரிங்களா? அதே மாதிரி இப்போ வந்து நமக்கு 4 நம்பர் கொடுத்துருக்கோம் இல்லையா? நமக்கு 4 நம்பர் 3 4 5 2 இதான் ஆல் போர்டு கொடுத்துருக்கோம். இந்த ஆல் போர்டில் எனக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னா இப்போ பாருங்க, 2 5 4 3, சரிங்களா? இந்த மாதிரி அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஓகேங்களா? இங்கே வந்து நமக்கு 4 3 5 2, சரிங்களா? இப்படி எடுத்துங்க கணக்கு. நீங்கள் என்ன கணக்கு ஏபியில் 2 நம்பர் இருக்குன்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் இப்படி எழுதிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறீங்க. வெயிட் பண்ணுங்கள், டபுள்ஸ் வருதா இல்லையான்னு நம்ம பார்ப்போம் அதுக்கா, சரிங்களா? அதே மாதிரி இந்த இடத்துல நமக்கு ஒன்றாம் நம்பருக்கு அதிகமாக செட் ஆகக்கூடிய நம்பர் என்ன இருக்குது? 5ஆம் நம்பர் 5, சரிங்களா? அதுக்கு அடுத்தது 3, அதுக்கு அடுத்தது உங்களுக்கு 4, அதுக்கு அடுத்தது 2, சரிங்களா? இப்போ நமக்கு எங்கே டபுள்ஸ் செட் ஆகுது? இங்கே வந்து 322 செட் ஆகுது. அதே மாதிரி 533 செட் ஆகுது, ஓகேங்களா? இப்படி தான் டபுள்ஸ் வந்து இப்படி செட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு காமிக்குது. என்னங்க நீங்கள் ரேண்டமாக எழுதிட்டே இருக்கீங்க, என்னங்க டபுள்ஸ் எழுதுறீங்க? அப்படி கிடையாது. என்னென்னு கேட்டிங்கன்னா 7உடைய பவர் 2, ரெண்டாம் நம்பர் இங்கே கிடச்சதா அதை வச்சு சொல்கிறோம். அதே மாதிரி 4ஆம் நம்பரு நான் 9க்கு 4 இன்றைக்கி கிடைக்கக்கூடிய நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா நமக்கு இன்றைக்கி ஏபிபிசிஎஸ்சி வந்துச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 751 இல்லையா? இதுதான் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர். இதில் வந்து ஏ போர்டு 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி பி போர்டு 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். 34ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு பேசிக்காக இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதனால தான் இந்த நம்பர் கொடுக்குறோம். அதே தான் இங்கேயும் நம்ம மாற்ற எழுதாமல் அப்படியே எழுதியிருக்கிறோம், சரிங்களா? 34.
அதில் வந்து இதில் ஏன் இப்படி கொடுக்குறேன்னா, நீங்கள் அந்த அஞ்சாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சாம் நம்பருக்கு மிச்சம் இருக்கிற நம்பர் எப்படி வேணால் செட் ஆகலை. ஒன்றாம் நம்பருக்கு, அதாவது இங்கே இருக்குல்லையா ஒன்றாம் நம்பர் 551, இந்த ஒன்றாம் நம்பருக்கு எப்படி செட் ஆகுது பாருங்கள். 1க்கு 5 செட் ஆகுது, 1க்கு 3, 1க்கு 4, 1க்கு 2 இப்படி செட் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகும்னா நீங்கள் எடுத்துக்கங்கிறக்காக தான் இப்படி எழுதியிருக்கிறோம், வேறு ஒன்றுமே இல்லை. இதில் ஏதாவது டபுள்ஸ் வர மாதிரி இருக்குது அப்படின்னா இப்போ நம்ம கொடுத்த நம்பரு, இப்போ நம்ம என்ன நம்பர் கொடுத்தோம், நீங்கள் டபுள்ஸ்ன்னு சொல்கிறீங்கன்னா குழப்பறீங்கன்னா குழப்பவே இல்லை. ஸோ இப்போ டபுள்ஸ் மேக்ஸிமம் வருது அப்படின்னா 3 4 5 2 இது நம்ம கொடுத்த நம்பர் இல்லையா? இப்போ இந்த டபுள்ஸ் வர மாதிரி இருந்தால் இப்போ நம்ம கொடுத்த நம்பருக்குள்ளே தானே வரணும், சரியா? அப்படி வந்தால் 322ன்னு வரலான்னு என்னுடைய கணக்கு காமிக்குது. அதே மாதிரி 533ன்னு வரலான்னு என் கணக்கில் காமிக்குது. இந்த நம்பரை பேசிக் அடிப்படையாக வச்சு, புரியுதுங்களா? இந்த நம்பரை பேசிக்காக அடிப்படையாக வச்சு வந்தால் இப்படி வரணும்னு தான் காமிக்குதே தவிர மற்றபடி இந்த நம்பர் டபுள்ஸில் தான் வரும் அப்படின்னு நான் சொல்ல கிடையாது. இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். 34ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்துங்க. ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பர் தான் வருது. ஏன்னா 7க்கு 3 தான் கிடைக்கும். அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4ஆம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பருக்கு 4ஆம் நம்பர் தான் கிடச்சிருக்கு. அது என்னன்னு தெரியல, நீங்கள் என்ன பாருங்கள். இருக்கு இப்படி கிடச்சதுன்னா கண்டிப்பாக வரும், வராமல் போகாது, சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி தான் உங்கள் கணக்கில் இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.